இங்கிலாந்து முன்னாள் வீராங்கனை குரங்கு இனத்துடன் பும்ராவை ஒப்பிட்டு பேசினார். இதற்கு எதிர்ப்பு எழுந்த நிலையில் அவர் மன்னிப்பு கேட்டுள்ளார். பிரிஸ்பேன் டெஸ்ட் போட்டி இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா இடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி பிரிஸ்பேனில் உள்ள காபா மைதானத்தில் நடந்து வருகிறது. இந்த போட்டியின் போது இங்கிலாந்து முன்னாள் பெண் வீராங்கனை ஈஷா குகா பும்ராவை குரங்கு இனத்துடன் ஒப்பிட்டு பேசியிருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. ஒரு தொலைக்காட்சி தொகுப்பாக பிரெட்லி மற்றும் ஈஷா குகா கமெண்ட்ரி செய்து கொண்டிருந்தனர். அப்போது பிரெட்லி பும்ராவின் சிறந்த ஆட்டத்தை பாராட்டி அவரை மோஸ்ட் வேல்யூவபிள் பிளேயர் என்று புகழ்ந்தார். இதற்கு பதிலாக ஈஷா குகா பும்ராவை பாராட்டுவதாக நினைத்து மோஸ்ட் வேல்யூவபிள் பிரைமேட், மிகவும் மதிப்புமிக்க பிரைமேட் என்று கூறினார். பொதுவாக குரங்குகள் மற்றும் அவற்றுடன் தொடர்புடைய பெரிய பாலூட்டிகளை பிரைமேட் என்று அழைப்பர். இதனால் ஈஷா குகாவின் இந்த வார்த்தை தேர்வு பெரும் எதிர்ப்பை எதிர்நோக்கியது. இந்திய ரசிகர்கள் கடுமையாக எதிர்த்து, ஒரு வீரரை பாராட்ட பல நல்ல வார்த்தைகள் உள்ளன. ஆனால் ஈஷா குகா உள்நோக்கத்துடன் இந்த வார்த்தையை பயன்படுத்தியுள்ளார் என்று விமர்சித்தனர். மேலும் ஈஷா குகா தனது வார்த்தையை திரும்பப் பெற வேண்டும், அவர் கமெண்ட்ரியிலிருந்து நீக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கையும் வெளியிடப்பட்டது. இந்நிலையில் குரங்கு இனத்துடன் பும்ராவை ஒப்பிட்டு பேசியது தொடர்பாக ஈஷா குகா மன்னிப்பு கேட்டுள்ளார். இன்று நடந்த மூன்றாம் நாள் ஆட்டத்தின் போது அவர் உரையாற்றினார். பும்ரா குறித்து நான் பயன்படுத்திய வார்த்தையில் ஏதேனும் தவறு இருந்தால் அதற்காக மன்னிப்பு கேட்க விரும்புகிறேன். பும்ரா என் கண் முன்னே தலை சிறந்த வீரராக திகழ்கிறார். அவரை பாராட்டும் நோக்கத்தில் மட்டுமே நான் அந்த வார்த்தையை தேர்வு செய்தேன். ஆனால் அது தவறான புரிதலுக்கு வழிவகுத்ததற்காக மிகவும் வருந்துகிறேன். நான் கூறிய முழு உரையை கேட்கும்போது நான் அவரை ஒரு தலை சிறந்த வீரராக பாராட்டினேன் என்பதை காண முடியும். தெற்காசிய பாரம்பரியத்தை சேர்ந்த ஒருவராக நான் கூறிய வார்த்தைகளில் எந்த தீமையுமோ அல்லது பிற நோக்கமோ இல்லை என்பதை மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நம்புகிறேன் என்று தெரிவித்துள்ளார்.